வீட்டில் எப்போயாவது தக்காளி கொஞ்சம் அதிகமாகவே வாங்கியிருக்கிறீங்க அல்லது தக்காளி பழம் கொஞ்சம் நிறையவே இருக்குது, விலை கம்மியாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், செய்கிறதுக்கும் ரொம்ப ஈஸி தாங்க. இப்படி நீங்கள் ஒரு தடவை தக்காளி பழத்தை சமைச்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரியே சமைச்சு கொடு அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அடிமையாயிடுவாங்க இந்த டேஸ்ட்டுக்கு. இப்போ தக்காளி பழத்தை ரெண்டு மூணு முறை தண்ணியில் போட்டு கழுவி எடுத்துக்கோங்க. இதுக்கு உள்ளே புழுக்கள் இருக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஏன்னா இப்போ வரக்கூடிய எல்லா தக்காளி பழத்துலேயும் வெளியே பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், ஆனால் கட் பண்ணி உள்ளே பார்க்கும்போது நமக்கு புழுக்கள் நிறையவே இருக்கும். அதனால் தக்காளி பழத்தை கட் பண்ணும்போது இந்த மாதிரி நாலாக கட் பண்ணிக்கோங்க. ஆனால் முழுசாக கட் பண்ணாதீங்க. எப்படி நாலாக கட் பண்ணி பார்த்தாவே தெரியும் உள்ளே ஏதாவது புழு இருக்கா, ஏதாவது கேடு இருக்கா அப்படின்னு நமக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும். இப்போ தக்காளி பழம் எல்லாத்தையும் இதே போல் கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம ஒரு ப்ரெஷர் குக்கர் எடுத்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய எல்லா தக்காளி பழத்தையும் நம்ம இதில் சேர்த்து விட்டுறலாம். இன்றைக்கி நான் வச்சுருக்கக்கூடியது ஒரு அரை கிலோ அளவுக்கு தக்காளி பழங்கள் இருக்கும். கொஞ்சம் மலிவாக கிடைக்கக்கூடிய டைமில் கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். உடச்ச பூண்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக புளி. தக்காளி பழத்துலேயும் புளி இருக்கும், அதனால் புளி ரொம்ப அதிகமாக சேர்த்துக்காதீங்க, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. தண்ணியோட அளவு அதிகமாக வேண்டாம், ஏன்னா தக்காளி பழத்துலேருந்தே நிறைய தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். வேகிற வரைக்கும் நமக்கு அடி பிடிக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ரெண்டு ஸ்பூன் அல்லது கால் டம்ளர் அவ்வளவுதான். இப்போ நம்ம விசில் போட விட்டுடலாம். ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூனுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இப்போது வெந்தயத்தை ஒரு முறை நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இது கொஞ்சம் நிறம் மாறி வரணும், அவ்வளோதான். ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதே போல் வறுத்து விட்டால் போதும். நல்ல வாசனையும் கொடுக்கும், நல்ல டேஸ்ட்டும் கொடுக்கும். வெந்தயம் கொஞ்சம் நிறம் மாறின உடனேயே நம்ம இதில் கடுகு சேர்த்துக்கணும். ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா வெந்தயம் தீஞ்சு போயிடும். அதனால் கொஞ்சம் நிறம் மாற ஆரம்பித்த உடனேயே ரெண்டு ஸ்பூனுக்கு கடுகு சேர்த்துட்டு இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏற்கனவே கடாய் நல்லா சூடாக இருக்கக்கூடிய காரணத்தால் ஜஸ்ட்டு ஒரு ஒரு நிமிஷத்துலேயே கடுகு நல்லா பொட்டி வர ஆரம்பிக்கும். இப்போ நம்ம இதில் கறிவேப்பிலைகள் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலைகள் சேர்த்துருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் அதிகமாகவே கறிவேப்பிலைகள் சேர்த்துக்கலாம். நல்ல வாசனையாகவும் இருக்கும், சூப்பரான டேஸ்ட்டும் கொடுக்கும். இப்போ ஒரு முறை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம கறிவேப்பிலைகள் போடும்போது லைட்டாக ஈரமாக இருந்தது, இப்போ எல்லாமே காஞ்சு போய் இதே மாதிரி கொஞ்சம் மொறுமொறுன்னு வரணும். அதுக்காக ரொம்ப மொறுமொறுன்னு ஆகணும்னு அவசியம் கிடையாது. லைட்டாக ஒரு மொறுமொறுப்பு வந்தால் போதும். வறுக்கும் போதே இது அவ்வளோ சூப்பரான வாசனையோடு இருக்கும். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துகிட்டு இதில் ரெண்டு ஸ்பூனுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இதில் அரை ஸ்பூனுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன், கால் ஸ்பூனுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா பொட்டி வரட்டும். இது நல்லா பொட்டி வந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூனுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக கறிவேப்பிலைகள், நாலுலேருந்து அஞ்சு வரமிளகா கிள்ளி நம்ம சேர்த்துக்கலாம், விதை இல்லாமல். இப்போ இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம இதில் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கல, வெறும் மிளகாய் தூள் மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன்.
இது ஒரு முறை கிளறி விட்டுட்டு நம்ம வேக வச்சுருக்கக்கூடிய தக்காளி பழம் நல்லா வெந்து வந்திருக்கு. ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய இந்த தக்காளி பழத்தை அப்படியே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நம்ம குக்கரில் சேர்த்துருக்கக்கூடிய தண்ணி அப்படியே இருக்கும். தக்காளி பழத்தில் இருக்கக்கூடிய தண்ணியும் குக்கரில் அப்படியே தான் இருக்கும். தக்காளி பழத்தை மட்டும் சேர்த்து இதே போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இது நல்லா நைஸாக அரைஞ்சு கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் கூட தொக்கு இல்லாமல் இருக்கும். இதில் கொஞ்சம் கூட பச்சை வாடையும் இருக்காது. நல்லா சூப்பராக வெந்தும் இருக்கும். குக்கரில் கொஞ்சம் தண்ணி இருக்கும், அதை அப்படியே வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றி தாளிப்பு ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கக்கூடிய இந்த தக்காளி பழத்தை இப்படியே நம்ம ஊற்றி விட வேண்டியதான். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கும். நான் இப்போ வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய இந்த தக்காளி பழத்தை ரெண்டு டைமாக அரைச்சி எடுத்திருந்தேன். இப்போ நம்ம அரைச்சது எல்லாத்தையும் அப்படியே ஊற்றிட்டோம். ஆனால் தண்ணியை இன்னும் நம்ம ஊற்றவே இல்லை. ஜஸ்ட் இந்த இதை மட்டும் நம்ம இது கூட மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். ஏற்கனவே தக்காளி பழம் நல்லா வெந்திருக்கு. இதில் பச்சை வாடையெல்லாம் எதுவும் இருக்காது. இருந்தாலும் நம்ம இந்த தாளிப்பு கூட மிக்ஸ் பண்ணி விடும்போது நல்லா வாசனையும் டேஸ்ட்டும் அதிகமாகும். இப்போ ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோ சூப்பரான ஒரு கலரும் இருக்கும். செய்யும் போதே நம்ம இதை கொஞ்சம் நிறையவே செஞ்சு வச்சிடணும். ஏன்னா இது எல்லாத்துக்குமே செட் ஆகும். சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி இப்படி நம்ம எதுக்கு வேணால் தொட்டு சாப்பிட்டுக்கலாம். எல்லாத்துக்குமே செட் ஆகக்கூடிய ஒரு sidedish இது. இப்போ இது நல்லா வெந்து கொஞ்சம் கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வேக வைக்கிறதுக்கு பயன்படுத்தியிருக்கக்கூடிய அந்த குக்கரில் இருக்கக்கூடிய தண்ணி, தக்காளி தண்ணியும் அதில் கொஞ்சம் இருக்கும். இப்போ குக்கர் தண்ணி எல்லாத்தையும் இதில் நம்ம அப்படியே ஊற்றிட்டு ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட வேண்டியதான். இது கொஞ்ச நேரத்துக்கு கொதி வரட்டும். இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேருந்து அப்படியே கொதிச்சுட்டே இருக்கட்டும். தண்ணி கொஞ்சம் வற்றி வந்துடணும். இப்போ நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய மசாலா அது எல்லாத்தையும் நம்ம அப்படியே இதில் சேர்த்துட்டு இதே போல் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இது கொஞ்சம் நர நரன்னு அரைஞ்சி வந்தாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி நமக்கு அரைஞ்சு கிடைக்கும் பாருங்கள். இது அரைக்கும் போதே அவ்வளோ வாசனையாக இருக்கும். அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியதும் இந்த மசாலா தான். ஏற்கனவே நம்ம கடாயில் தக்காளியை நல்லா மிக்ஸ் பண்ணி இதே போல் கிளறி விட்டுருந்தோம். இது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த மசாலா பொடி இதையும் நம்ம அப்படியே இதில் சேர்த்துட்டு ஒரு முறை இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கடைசியாக தான் நம்ம இதை சேர்த்துக்கணும். ஏன்னா இது ஏற்கனவே நல்லா வறுபட்டு கொஞ்சம் கூட பச்சை வாடையும் இல்லாமல் தான் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது ஏற்கனவே நல்லா தண்ணியும் வற்றி போயிருக்குது. அவ்வளோதான், அவ்வளோ சூப்பரான ஒரு டேஸ்ட் இருக்கும் இதில். நாம் இதில் வெங்காயம் எதுவுமே சேர்த்துக்கல. இது ரொம்ப நாளுக்கு கெட்டு போகாமல் இருக்குங்க. நம்ம ஏதாவது வெளியூர் போகிறோம் அல்லது நம்ம ஏதாவது ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணி இருக்கிறோம் அப்படின்னா கூட இது தாராளமாக வீட்டிலேருந்து நம்ம செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். ரொம்ப நாளுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். நல்ல கொதி வந்து கொஞ்சம் வற்றுனதுக்கு அப்புறமா இதே மாதிரி ஒரு பாட்டில்லையோ ஒரு டிஃபன் பாக்ஸ்லேயோ போட்டு ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சு பாருங்கள். அவ்வளோ வாசனையாக இருக்குங்க. மதியானம் சூடான சோறு மட்டும் சமையல் பண்ணிவிட்டு அது கூட இதே போல் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா வேறு எதுவுமே வேணாம்.
வீட்டில் தக்காளி பழம் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சில டைமில் நம்ம வீட்டில் கொஞ்சம் அதிகமாகவே தக்காளி பழங்கள் இருக்கும். சீசன் டைமில் கூட அதிகமாக இருக்கும். அந்த டைமில் கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை நம்ம வீட்டில் செஞ்சு வச்சுருந்தா யாருக்கு வேணாலும் டக்குன்னு ஒரு லஞ்ச் ரெடி பண்ணி கொடுக்கலாம். வெறும் சாதத்தை மட்டும் செஞ்சுட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி ஒரு முட்டையை வேக வச்சு அல்லது ஆம்லேட் போட்டு கொடுத்தீங்கன்னா ருசியாக இருக்குன்னு சொல்லிட்டு அவ்வளவும் சாப்பிட்டு போவாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Hi friends, welcome to our channel. ரெண்டு கைப்பிடி அளவுக்கு புதினா எடுத்து தண்ணியில் போட்டு வச்சுருக்குறாங்க. நம்ம எப்போவுமே புதினா யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி மினிமம் நாம் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸாவது போட்டு வைக்கணும். நமக்கு புதினாவில் நிறைய அழுக்கு இருக்கும், நிறைய மணல் இருக்கும். இது போக வைக்கிறதுக்காக தான் நாம் இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறோம். இப்போது ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா நான் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டேன். புதினால ஒன்று ரெண்டு அழுகுன இலைகள்லாம் இருந்தது, அதையெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இருந்தாலும் ஒன்று ரெண்டு இலைகள்லாம் மாட்டிகிட்டு இருக்குது, அதையும் நம்ம எடுத்து விட்டுறலாங்க. இப்போ நாம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இந்த மிக்சி ஜாரில் நம்ம கழுவி வச்ச புதினா இலைகளை போட்டுக்கலாங்க. ஒன்றுக்கு ரெண்டு முறை புதினா இலைகளை நல்லா அலசி எடுத்துருக்குறோம். அதனால் புதினா இலைகள் நல்லா க்ளீனாக இருக்குது நமக்கு. இப்போது இப்போ எல்லா புதினா இலைகளையும் இந்த மிக்சி ஜாருக்குள்ளே நம்ம போட்டாச்சு. இப்போ நம்ம முதல்ல போட வேண்டியது காரத்துக்காக யூஸ் பண்ணக்கூடிய மிளகாய். பச்சை மிளகாய் தான் சேர்த்துக்கணும். நான் இன்றைக்கி நல்லா காரமாக இருக்கக்கூடிய ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். ஒரு சின்ன பீஸ் இஞ்சி சேர்த்துருக்குறேங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருள் புளி. ஒரு சின்ன எலுமிச்சப்பழம் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். வீட்டில் புதினா இலைகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக இதை ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. புதினா இலைகளை அரைக்கும் போது நம்ம கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைக்கணும். அப்போ தான் நமக்கு இலைகள் நல்லா அரைஞ்சு கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி அரைஞ்சு கிடச்சிருக்குது. இதை நம்ம ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இந்த கடாயில் ரெண்டு டீஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நான் இன்றைக்கி கடலை எண்ணெய் தான் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த சமையல் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு டீஸ்பூனுக்கு கடுகு சேர்த்துருக்கிறேன். இப்போ கடுகு நல்லா பொட்டுனதும் அரை டீஸ்பூனுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. ஜீரகமும் ஓரளவுக்கு நல்லா பொரியணும். அதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு நல்லா தட்டி பவுடர் மாதிரியும் சேர்த்துக்கலாம், அல்லது இந்த மாதிரி முழுசாகவும் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பூண்டு சேர்த்துக்கலாங்க. பூண்டு நல்லா தோல் உரிச்சதுக்கப்புறமா தான் சேர்க்கணும். கால் டீஸ்பூனுக்கு பாசி பருப்பு சேர்த்துக்கலாங்க. மூணு டீஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலைகள் சேர்த்துருக்கிறேன். வறுக்காத வேர்க்கடலைகள் மூணு டீஸ்பூனுக்கு சேர்த்துருக்குறேங்க. இந்த எண்ணெயிலேயே இது நல்லா வறுபட்டுரும். ஒரு ரெண்டு முறை இந்த மாதிரி நல்லா இந்த எண்ணெயிலேயே நல்லா பிரட்டி எடுத்துக்கலாம். அப்போ தான் இந்த பூண்டும் நல்லா வேகும். அதே சமயத்தில் இந்த வேர்க்கடலையும் நல்லா வறுபட்டுரும்.
இந்த டைமில் ஒரு பத்து முந்திரி பருப்பு எடுத்து நல்லா கீறி இந்த மாதிரி போட்டிருக்கிறேன். இன்னும் குட்டி குட்டியாக கட் பண்ணி கூட போட்டுக்கலாம், அதுவும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த எண்ணெயிலேயே முந்திரி பருப்பு நல்லா வறுபட்டு கிடச்சிரும் நமக்கு. ஒரு முறை இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா சூடாக இருக்கிறதால முந்திரி பருப்பு கூடவே சேர்ந்து அந்த வேர்க்கடலையும் நல்லா வறுந்து கிடைக்கும். எண்ணெயில் நாம் இந்த மாதிரி நல்லா வறுக்கும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் நமக்கு. ஏற்கனவே காரத்துக்காக நம்ம கொஞ்சம் பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறோம். இப்போ மூணு வரமிளகாய் சேர்த்துருக்குறேன். கொஞ்சம் லைட்டாக தான் காரம் இருக்கும் இதில். ரொம்ப காரமாக இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலைகள் சேர்த்துக்கலாம். இதையும் இந்த எண்ணெயில் நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாங்க. ஒரு நிமிஷம் நல்லா வதக்கும் போது எல்லாமே நல்லா வறுபட்டுரும் நமக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா புதினா, அந்த புதினாவை இதில் சேர்த்துக்கலாம். முதல்ல நம்ம ஊற்றும் போது தண்ணியாக தான் இருக்கும். ஆனால் போக போக இந்த தண்ணி சீக்கிரமாக வற்றி போயிடும் நமக்கு. அதனால் பயப்படாமல் நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்காக நிறைய தண்ணியெல்லாம் நம்ம சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் மீடியமாக ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த எண்ணெயிலேயே ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாங்க. இது இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா இதை ஓப்பன்லேயே வச்சுக்கணும். அப்போ தான் இருக்கக்கூடிய தண்ணிகள் எல்லாம் சீக்கிரமாக வற்றி போயிடும். நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சோன்னா நமக்கு அந்த தண்ணி சீக்கிரமாக வற்றாது. நல்லா ஹை ஃப்ளேமில் வைக்கும்போது அஞ்சு நிமிஷத்துலேயே இந்த மாதிரி நல்லா வற்றி கிடச்சிருச்சு. அதே மாதிரி அதில் இருக்கக்கூடிய பச்சை வாசனையும் எல்லாம் போயிடும் நமக்கு. நல்லா வேக வச்ச சாப்பாடை இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ ஃப்ரெஷ்ஷாக வேக வச்ச சாப்பாடும் சேர்த்துக்கலாம். அல்லது பழைய சாப்பாடு இருந்ததுன்னா உதிரி உதிரியாக இருந்தால் அதையும் சேர்த்துக்கலாங்க. இது குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்லேயும் கொடுத்து அனுப்பலாம். அல்லது சில வேளைகளில் நம்ம வீட்டில் சாப்பாடு நிறைய மிச்சமாயிடுச்சு அப்படின்னா மறுநாள் நம்ம இந்த மாதிரி பழைய சாப்பாடு வச்சும் செஞ்சுக்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. பெண்களுடைய மெட்டபாலிசத்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் அவங்களுக்கு முடி நல்லா வளர்ச்சி அடைகிறதுக்கும் ஸ்கின் நல்லா க்ளோவாக இருக்கிறதுக்கும் புதினா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களை சரியான முறையில் ஜீரணம் பண்ணுறதுக்கு புதினா ஒரு பெஸ்ட்டு இலை அப்படின்னு சொல்லலாம். நம்ம வாரத்தில் ரெண்டு முறையாவது இதை செஞ்சு சாப்பிட்ணும். உடம்புக்கு ரொம்ப நல்லது இது. கண்டிப்பாக ஒரு தடவையாவது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப அபாரமாக இருக்குங்க. பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.